விக்ரமாதித்தன் கதை. விக்ரமாதித்தன் கதை உருவான கதை. விக்ரமாதித்தன் கதை எப்படி உருவாச்சுன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால அதனுடைய பேலன்ஸ் இந்த வீடியோவில் சொல்கிறேன். விக்ரமாதித்தனும் பட்டியும் காளி தேவிகிட்ட பேசிட்டு அந்த புதையல் எடுத்து அந்தணனுக்கு கொடுத்துட்டு சூரிய தேவனை பார்க்கறதுக்காக தேவலோகம் போவார். சூரிய தேவன்கிட்ட போயிட்டு பிரம்மா, விஷ்ணு, பார்வதேவி, கடைசியாக சிவன்கிட்ட போய் விக்ரமாதித்தன் பேசுவார்.
1000 ஆண்டுகள் வரம் வாங்கிட்டு ஊர் திரும்புகிற விக்ரமனுக்காக பட்டி காளிதேவி கோயிலில் அப்படியே காத்துட்ருப்பார். அதுக்கப்புறம் பட்டிக்கிட்ட தேவலோகத்தில் என்ன நடந்ததுன்னு பட்டி கேட்டதுக்கு தேவலோகத்தில் நடந்த கதைகள் எல்லாம் பட்டிக்கிட்ட சொன்னதுமே பட்டி அசால்ட்டாக 1000 ஆண்டுகள் தானே, 1000 ஆண்டுகள் சிம்மாசனம் பரிபாலனம் பண்ண சொன்னாங்களா, வா நம்ம 2000 ஆண்டுகள் அரசாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவார். அது எப்படி அப்படின்னு விக்ரமன் கேட்கும்போது, காடு 6 மாதம் நாடு 6 மாதம் ஆட்சி செஞ்சு வந்தோம்னா 1000 ஆண்டாகப்பட்டது 2000 ஆண்டாக மாறும் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிட்டேன்னு அவங்க ஊருக்கு போவாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
தேவேந்திரன் விக்ரமகேசரியை பார்த்து சந்தோஷப்பட்டு இவனுடைய ரூப லாவண்ய 32 லட்சண முகமுண்டு அரம்பை ஊர்வசியை அழைத்து கேளிக்கை ஆட சொன்னார். 2 பேரும் ஆடினார்கள். தேவேந்திரன் விக்ரமகேசரியை பார்த்து இவர்கள் 2 பேரில் பெரியவள் யார் என்று விக்ரமகேசரியை கேட்க, ரம்பை நட்டுவன் கற்பித்தபடியே ஆடினாள், ஊர்வசி உற்சாகத்தில் ஆடினாள், ஊர்வசியை பெரியவள் என்று சொன்னார். தேவேந்திரன் விக்ரமகேசரியின் பேரிலே சந்தோஷப்பட்டான். அழுக்கானால் வண்ணானுக்கு போடாமல் நெருப்பிலே போட்டால் வெளுக்கத்தக்க பச்சை வடமும் 32 பதுமைகளுடனே இருந்த சிம்மாசனமும் கொடுத்து அனுப்பினார். அப்போது விக்ரமகேசரி தேவேந்திரனிடம் விடை பெற்று கொண்டு ஆதித்த பகவானும் விக்ரமகேசரியுமாக ஸ்ரீ வைகுண்டத்துக்கு வந்து மகாவிஷ்ணுவை நமஸ்காரம் பண்ணினார்கள். அப்போது மகாவிஷ்ணு சந்தோஷப்பட்டு விக்ரமகேசரியை 1000 வருஷம் ராஜ்யம் பண்ணிக்கொண்டு பட்டியும் நீயும் சிரஞ்சீவியாய் இருப்பார்கள் என்று வரங்கொடுத்து அனுப்பினார். அவர் கையிலே விடைபெற்று கொண்டு 2 பேரும் சூரியனுடைய பட்டணத்துக்கு வந்து சூரிய பகவான் விக்ரமகேசரியை பார்த்து, நீ 1000 வருஷத்துக்கு ராஜ்யபாரம் பண்ணிக்கொண்டு வருகிற நாளுக்கு நீ எம்மாத்திரம் தர்மம் நினைத்தாலும் அம்மாத்திரம் தர்மம் கைவசமாக வேண்டும் என்று வரங்கொடுத்து அனுப்பினார். விக்ரமகேசரி ஆதித்த பகவானை நமஸ்காரம் பண்ணி, தேவரீர் கிருபா கடாட்சத்தினாலேயே அஷ்ட ஐஸ்வர்யமும் கட்டளையிட்டு அனுப்பினார்கள்.
இப்பால் எனக்கு என்ன புத்தி என்று கேட்க, ஆதித்த பகவான் விக்ரமாதித்தன் என்று பேர் கொடுத்து அனுப்பினார். அப்போது அவர் கையிலே விடைபெற்று கொண்டு புறப்பட்டு நூலேணி வழியிறங்கி காளிகாதேவி கோவிலுக்கு வந்து காளிகாதேவியை நமஸ்காரம் பண்ணினான். காளிகாதேவி வாழ்த்தி எழுந்தருளி மகனே என்னவென்று கேட்க, அவன் எழுந்திருந்து கை கட்டி கொண்டு நிற்கிறபோது நீ தெய்வலோகத்துக்கு போனாயே, அங்கே நடந்த செய்தி என்னவென்று கேட்டாள். விக்ரமாதித்தன் சூரிய மண்டலத்திற்கு போனேன். சூரியன் கண்டு சந்தோஷப்பட்டு எங்கே வந்தாய் என்று கேட்டார். எனக்கு 16 வயதென்று விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார். அதை நான் கேட்டு பத்ரகாளி கோவிலில் ஜீவனை விட்டு கொள்வோம் என்று வந்தேன். பத்ரகாளி என் செய்தி கேட்டு உமக்கு நிறையாயுசு வாங்கி தருகிறேன் என்று சொல்லி இங்கே அனுப்பினாள் என்று சொன்னேன். ஆதித்த பகவான் சந்தோஷப்பட்டு நிறையாயுசு வாங்கி தருகிறேன் என்று பிரம்மதேவரிடத்து அழைத்து போனார். அவரும் மகாவிஷ்ணுவிடத்து அழைத்து போனார். மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவன் சூரிய பகவான் மூவரும் பரமேஸ்வரியிடத்து அழைத்து போனார்கள். அம்மன் என்னுடைய 32 லட்சமும் பார்த்து இப்படிப்பட்ட ராஜகுமாரனுக்கு 16 வயது எழுதுவதா என்று சொல்லி என்னை அப்பாலே வைத்துவிட்டு பரமேஸ்வரனிடம் போய் என் ரூபி எல்லாம் சொல்ல, அவரும் என்னை அழைத்து என் முகத்தில் 32 லட்சணமும் இருக்க பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தபோது நாரத மகாமுனி தும்மினார். அப்போது பரமேஸ்வரன் சதாசிவம் என்று சொன்னார். அதே 1000 வருஷம் என்று எண்ணிக்கொண்டு பரமேஸ்வரி பரமேஸ்வரன் பாதத்தை பிடித்து கொண்டாள். அப்போ பரமேஸ்வரன் மனமிறங்கி என்னை பார்த்து சொன்னார், நீ 1000 வருடம் சிம்மாசனத்திலேயே இருந்து ராஜ்யபாரம் பண்ணின பிறகு சாலிவாகனன் கையிலே சாவாய். இது நடுவே எவன் கையிலேயும் சாவில்லை என்று சொன்னார். அதன் பிறகு அவர் கையிலே விடை வாங்கி கொண்டு அம்மனை சேவித்தேன். அம்மனும் சிரஞ்சீவியாய் 1000 வருடம் இருப்போம் என்று சொன்னாள். ஈஸ்வரியிடம் இருந்து விடை வாங்கி கொண்டு பிரம்மதேவிடம் வந்து நமஸ்காரம் பண்ணினேன். அவரும் 1000 வருஷம் ராஜ்யம் ஆண்டு கொண்டு இருப்பாய் என்று விடை கொடுத்தார். அவரிடம் விடை பெற்று கொண்டு மகாவிஷ்ணுவிடம் வந்தேன். அவரும் 1000 வருடம் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருப்பாய் என்று வரங்கொடுத்து அனுப்பினார். அவரிடமும் விடை பெற்று கொண்டு தெய்வலோகத்துக்கு வந்தேன். தெய்வேந்திரன் பார்த்து 32 லட்சணம் இருக்கிறதையும் அறிந்து ரம்பை ஊர்வசியை அழைத்து கேளிக்கை ஆடச் சொன்னார். ரம்பை நட்டுவன் பழகினபடியும் ஊர்வசி உற்சாகமாக ஆடினாள். ஆதனால் ஊர்வசியே பெரியவள் என்று சொன்னேன்.
அவர்கள் சந்தோஷப்பட்டு ஒரு பச்சை வடம் கொடுத்து, இது அழுக்கானால் வண்ணானுக்கு போட்டால் வெள்ளையாகாது, நெருப்பிலே போட்டால் வெள்ளையாகும் என்று சொன்னார்கள். 32 பதுமைகளுடனே ஒரு சிம்மாசனம் கொடுத்து அனுப்பினார்கள். அவரிடம் விடை பெற்று கொண்டு சூரிய மண்டலத்துக்கு வந்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணினேன். அவரும் 1000 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணிக்கொண்டு இருப்பா என்று சொல்லி விக்ரமாதித்தன் என்று பேரும் கொடுத்து அனுப்பினார்கள். அவரிடம் விடை பெற்று கொண்டு இங்கே வந்தேன். தாயே, எனக்கு புத்தி என்னவென்று கேட்க, அதுக்கு காளிகாதேவி சந்தோஷப்பட்டு, நீ எந்த காரியம் நினைத்தாலும் அந்த காரியம் பழுது வராது என்று வரங்கொடுத்து அனுப்பினாள். அப்போது விக்ரமாதித்தன் காளியை வணங்கி கொண்டு பட்டியிடம் வந்தான். அது பரியந்தரமும் பட்டி அந்த கம்பத்தின் அடியிலேயே நின்றான். அப்போது பட்டியிடம் தெய்வலோகத்துக்கு போனதும் பரமேஸ்வரனும் பார்வதியும் தேவேந்திரன் மகாவிஷ்ணு பிரம்மதேவன் ஆதித்ய பகவான் இவர்கள் எல்லாம் கூடி வரங்கொடுத்ததும் இந்த விதமெல்லாம் சொல்லி 1000 வருஷம் சிம்மாசனத்தின் பேரிலிருந்து ராஜ்யபாரம் பண்ணச் சொல்லி கட்டளையிட்டதும் அதன் பிறகு சாலிவாகனன் கையிலே சாவேன் என்று பரமேஸ்வரன் சொன்னதும் இந்த விதமெல்லாம் சொன்னார். அந்த செய்தியெல்லாம் பட்டி கேட்டுவிட்டு, பரமேஸ்வரன் 1000 கட்டளையிட்டாரே, நான் 1000 வருடம் பூலோகத்திலே இருக்க வரம் தந்தேன் என்று சொன்னார். விக்ரமாதித்தன் சந்தோஷப்பட்டு பட்டியை பார்த்து, நீ 1000 வருஷம் சொன்னாயே, அதெப்படி என்று கேட்க, அதற்கு பட்டி சிரித்து கொண்டே, நாடாறு மாதம் காடாறு மாதம் இருந்தால் 2000 வருடம் இருக்கலாம் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று பட்டியும் விக்ரமாதித்த ராசாவும் உச்சயினிலேயே வந்து அப்படியே நாடாறு மாதம் காடாறு மாதம் இருந்து 2000 வருடம் தேவேந்திரன் கொடுத்த சிம்மாசனத்திலேயே ராஜ்யபாரம் பண்ணி கொண்டு வந்தார்கள். இந்த நாளிலேயே குசவன் வீட்டிலேயே சாலிவாகனன் வளர்கிறது. விக்ரமாதித்தன் கேட்டு இந்த பிள்ளையை ஆக்கினை பண்ண வேண்டுமென்று தன்னுடைய தளமெல்லாங் கூட்டிக் கொண்டு விக்ரமாதித்தன் வருகிற செய்தி சாலிவாகனன் கேட்டு தான் விளையாட மண் குதிரை, மண் யானை, மண் காவால், மண் கத்தி, மண் கேடயம், வில்லு, அம்புரா தோணி இதுகளுக்கு உயிருண்டாக வேண்டுமென்று எண்ணினார். அதற்காக காவிரியிலேயே மூழ்கி பூசை முடித்து கொண்டு பரமேஸ்வரனையும் மகாவிஷ்ணுவையும் தோத்திரம் பண்ணிக்கொண்டு செம்பிலே நீரும் திருநீற்று பையையும் பிரம்பும் கையிலே பிடித்து கொண்டு வந்து தான் விளையாடின மண்குதிரை யானை சேனைகளுக்கெல்லாம் அபிமந்திரித்து விபூதி இறைத்து தண்ணீரை தெளித்து பிரம்பாலே தட்ட அதுவெல்லாம் உயிருண்டாகி ஆயுதத்துடன் வெளியே புறப்பட்டது. அப்போது சாலிவாகனன் வாயு வேகம் என்கிற குதிரை மேலேறி கொண்டு தன்னுடைய ரத கெச துரகபாதியுடனே வந்து விக்ரமாதித்தனின் சேனையெல்லாம் கொன்று விக்ரமாதித்தன் தலையை வெட்டி எறிந்தான். அந்த தலை விக்ரமாதித்த தேவி மஞ்சரி என்கிறவள் மடியிலே போய் விழுந்தது. அது கண்டு அழுது பட்டி வந்து அவள் அழுகையிலே அவளுக்கு புத்தி சொன்னான். அப்போது மஞ்சரி என்கிறவள் பட்டியை பார்த்து, இந்த பிள்ளையை நீ வளர்த்துக்கோ என்று அவன் கையிலே பிடித்து கொடுத்துவிட்டு அவள் விக்ரமாதித்தனுடனேயே அக்னி பிரவேசமானாள். அப்போது அந்த பிள்ளையை வைத்துக்கொண்டு பட்டியும் ராஜ்யபாரம் பண்ணிக்கொண்டு விக்ரமாதித்தன் இருந்த சிம்மாசனத்தின் பேரில் இந்த பிள்ளை இருக்கக்கூடாது, இதை ஒரு இடத்திலேயே குழியை வெட்டி புதைத்து போடுங்கள் என்று அசரீரி வாக்கியமாக சொல்ல, அந்த பிள்ளையும் பட்டியுமாய் ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த சிம்மாசனத்தை புதைத்த இடம் மேடிட்டு கொல்லையாய் போயிற்று. அந்த கொல்லையை ஒரு பிராமணனுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அந்த பிராமணன் அதிலே பயிர் போட்டு கொண்டிருந்தபோது இந்த பிள்ளையும் பட்டியும் சென்றார்கள். அதற்கு பிறகு பிராமணன் அந்த கொல்லையிலே கம்பு, சோளம், வெள்ளரி, பல தானியமும் போட்டு கொண்டு காவலாயிருப்பான். அந்த கொல்லையின் நடுவிலே மேடாயிருந்தது. அதிலே பந்தல் போட்டுக்கொண்டு காவலாயிருந்தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.